தலபரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜபலன்னூர் மலை அடிவாரத்தில் இருக்கும். இது பழைய பாதை. இது புது பாதை வச்சுருக்காங்க. இப்போ ரோடு போட்டிருக்காங்க மேலே போகிறதுக்கு. வரக்கூடிய காலங்களில் கேபிள் அமைப்பு எல்லாம் வந்துடும். அதுக்குண்டான வேலைகள் நடக்க போகுது. இப்போ ஜபலன்னூர் மலை அடிவாரத்தில் பார்த்தோம்னா மேல் கோயிலுடைய அமைப்பை கீழேயே என்ன செஞ்சுருக்காங்க, தத்ரூபமாக கொடுத்துருக்காங்க. ஹிரா மியூசியம் சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே ஸ்கிரீன் இதெல்லாம் போட்டு நபிமாருடைய வரலாறு, அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுலாம் சுருக்கமாக போட்டு காட்டுறாங்க. அந்த மியூசியத்துக்கு உள்ளே நுழையிறதுக்கு 15 ரியால் வாங்குறாங்க. அது பக்கத்துலேயே இப்போ புதுசாக குர்ஆன் மியூசியம் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குர்ஆன் மியூசியத்தில் குர்ஆனுடைய ஆரம்ப காலத்தில் எப்படி இந்த தோலில், பேரீச்ச மட்டைகளில், ஒட்டக எலும்புகளில் இந்த குர்ஆன் இருந்துச்சுங்கிற அந்த விவரங்கள், அதுபோல் உலகத்தில் பிரபலியமாக உள்ள காரிகருடைய கிராத்து, அவங்களுடைய படம் ஸ்க்ரீனில் இருக்குது. முன்னாடி போய் அங்கே போய் நின்றோம்னா அந்த கிராத்து உங்களுடைய காது கேட்கும், ஓதும். அது மாதிரி ஒரு நவீனமான செட்டப்பில் வச்சுருக்காங்க. உள்ளே பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மியூசியத்தை காட்டுறேன் பாருங்கள். நூறு அடிவாரத்தில் QuranMuseum வச்சுருக்காங்க. ஹிரா மியூசியம் பக்கத்துலேயே கட்டையில், எலும்பில், தோலில் எழுதப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள், பேரிச்சமட்டை, இதிலெல்லாம் குர்ஆன் எழுதியிருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு தன்னுடைய காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆனுடைய அசலுடைய ஜெராக்ஸ், முழு குர்ஆன் இருக்கு. பெரிய குர்ஆன், பெரிய குர்ஆன். சம்பந்தப்பட்ட அரபி தப்சீர்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே ஃபுல்லாக இதில் ஒரு செட்டாக வச்சுருக்காங்க. எல்லா குர்ஆன் சம்பந்தப்பட்ட எல்லா தப்சீர்களும் இதில் இருக்குது. அப்படி சுற்றி ரவுண்ட் அடித்து பார்க்கலாம். மேலே உயர உயரமாக உள்ளலாம் பேர் தெரியல, அவ்வளோ உயரமாக அடிக்கிருக்காங்க. சுற்றி ரவுண்டாக இப்படி வட்டமாக அடிக்கிருக்காங்க. அது உள்ளே அப்படியே கூடார மாதிரி அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு காரிகளுடைய படங்களை போட்டிருக்காங்க. கையிலே எழுதப்பட்ட குரான் எல்லாமே வச்சுருக்காங்க.
الله المحكم. اختص القرآن وفضله بأن أنزله مفرقا.
கண்ணியத்திற்குரியவர்களே, தான் ஜெய்தூன் மரம். இதுவும் மியூசியத்தில் வச்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ்.
Они, да, они говорят, вот здесь написано, они бывают тысячи лет. Бывает, что они сохраняют.